Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Rajakambeeran நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay கரூர் சம்பவம் நடந்து செப்டம்பர் 27, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகப் போகிறது. இந்த மாதம் 27ஆம் தேதி அந்த சம்பவத்தில் போது பாதிக்கப்பட்டு உயிரிழந்த 41 குடும்பங்கள் மற்றும் காயமடைந்தவர்களை மகாபலிபுரத்தில் 27ஆம் தேதி சந்திக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல். அதாவது கரூருக்கு போகிறதா காவல்துறை அனுமதி வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்த நிலையிலிருந்து மாறி முன்னாடி இருந்த ஒரு அரசியல் தன்மையே Vijay எடுக்கிறாரா? அதாவது மழையால் பாதிக்கப்பட்டவர்கள் பனையூருக்கு வரட்டும், துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பனையூருக்கு வரட்டும் அப்படின்ற அந்த ஒரு ரீதியில் என்ன பெரிய விமர்சனம் எழுந்துவிட போகிறது, பார்த்து விடுவோம் அப்படின்ற ஒரு அரசியல் போக்கினை Vijay எடுத்துக்கொள்கிறார் அப்படின்னு பார்க்கலாமா?
Vijayயினுடைய அரசியல் போக்கு என்பது ஒரு எலைட் அரசியலாக இருக்கிறது, ஒரு மேட்டுக்குடி தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. ஏன்னா அவரை சுற்றி இருக்கிறவன் எல்லாருமே கார்ப்பரேட் அரசியலுக்கான ஆட்கள் தான். ஆதவ் அர்ஜுனால இருந்து எல்லாருமே. நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆளுமையாக கருத முடியாது. ரசிகர் மன்றத்தினுடைய செயலாளராக இருந்தவர். அந்த கட்டமைப்பை பாதுகாப்பது அது அவ்வளவுதான் அவருக்கு தெரியும். அவருக்கு மேற்கொண்டு அரசியல் நுணுக்கங்களோ நுட்பங்களோ மேதமையான விஷயங்களோ அவருக்கு எதுவுமே தெரியாது. அது மாதிரி ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருந்து இந்த கட்சியில் வந்து இணைந்த அருண்ராஜ் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய இடத்துல அவங்க யாருமே கிடையாது. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கும் களத்தில் போய் மக்களை வீடு வீடாக கும்பிட்டு எம்எல்ஏவாக வந்து மந்திரியாக வர்றவங்களுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஏன்னா எந்த பிரச்சனைனாலும் நேரடியாக அட்டன் பண்ண வேண்டிய இடத்துல வந்து அதிகாரிகளை விட அமைச்சர்களுக்கு தான் மக்களோடு தொடர்பு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இப்போ இவர்களுக்கு என்னென்னா மக்கள் சார்ந்த விஷயங்களை எதையுமே இல்லாமல் சினிமாவுக்குள்ளே என்ன செய்வாங்கன்னா மார்க்கெட்டை வந்து தக்க வைக்கிறதுக்காக தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வார்கள். ஏன்னா ஒரு நடிகனுடைய முகத்தை வந்து மக்கள் நேரடியாக பார்த்து விட்டால் சினிமா பார்ப்பதற்கு அவர்கள் தேடி வரமாட்டார்கள் என்று ஒரு லாஜிக் இருக்கு. விஜயகாந்த் கூட அதை சொன்னார். நான் தெருவில் இறங்கி போனதுக்கு பின்னாடி என் படம் ஓட மாட்டேங்குது, அது காரணம் என்னன்னா மக்கள் நேரில் சந்தித்த பின்பு அந்த வியப்பு தீர்ந்து விடும், திரையில் பார்க்கிற வியப்பு தரையில் பார்த்தால் தீர்ந்து விடும் என்பதை விஜயகாந்தே கூட ஒரு முறை சொல்லியிருக்கிறார். இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சினிமா எடுக்கிறாங்க, என்ன செய்வாங்க, முதல் கட்டமாக வந்து ஒரு படத்தினுடைய தொடக்க விழா பூஜை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஷூட்டிங் போயிட்டு வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு சாங் ஒரு டீசர் வெளியிடுவாங்க. அப்புறம் ஒரு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் நடத்தி பண்ணுவாங்க. அப்புறம் வந்து புக்கிங் பண்ணி இப்போ ஒவ்வொன்றுமே ஒரு ஸ்டெப்பாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பில்டப்பை வந்து அந்த மதிப்பை வந்து கூட்டுவதற்காக வேண்டி ஒரு பில்டப் இமேஜை வந்து அப்படி உயர்த்திக்கிட்டே போவாங்க. அப்போ தான் அவன் பார்க்கணுங்கிற ஆவலை வந்து அதிகமாக கூடும், டிக்கெட்டு எகிரும்.
இதே பாணியை அரசியலில் அப்ளை பண்ணி பார்க்குறாரு vijay. வெளியில் நான் வரமாட்டேன், சனிக்கிழமை தான் வருவேன், வருஷத்துக்கு ஒரு நாள் தான் நான் வந்து மாநாட்டுக்கு வருவேன், நான் வந்து அடிக்கடி சிங்கம் வெளியே, அவரே சொல்லிக்கிறார் பாருங்க, அடிக்கடி சிங்கம்லாம் வெளியே வேட்டையாட வராது. ஆனால் சிங்கம்னா அது 20 மணி நேரம் தூங்குங்கிறான் காட்டில், அது சோம்பேறிங்கிறான், வனவிலங்கு சார்ந்த ஆய்வாளர்கள் சொல்கிறான். இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் களத்துக்கு வரமாட்டேன், தேவைப்பட்டால் தான் நான் வருவேன்.
இல்லை, இப்போ இந்த கட்டத்தில் அவர் வந்து அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதாவது காவல்துறையிடம் டிஜிபி அலுவலகத்தில் நாங்கள் பாதுகாப்பு கோரி கடிதம் கொடுத்தோம், அனுமதி கிடைக்கவில்லை, பாதுகாப்பு வழங்கவில்லை. அதனால் இந்த பிரச்சனைகளால் தான் நாங்கள் வந்து இதுவும் காலதாமதமாகுது, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடன் நாங்கள் இருக்கிறோம் என்பதற்காக அவர்களை நாங்கள் வரவழைத்து விட்டோம் அப்படின்னு அவர் சொன்னார்னா திமுக அரசாங்கத்துக்கு ஒரு சிக்கலாக இருக்குமா? அதாவது தவெகவை பழிவாங்குகிறது திமுக அப்படின்ற மாதிரி போகுமா?
இல்லை, திமுக வந்து அப்படி ஒரு இடத்துல மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் கைது நடவடிக்கையை அவர்கள் தவிர்த்தார்கள். எல்லாருமே கொதிப்படைந்து என்ன சொன்னாங்க, அந்த மரணம் நிகழ்ந்த போது, நெரிசல் மரணம் நிகழ்ந்த போது திமுக ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது, ஜெயலலிதாவாக இருந்தால் விட்டு வைத்திருப்பாங்களா, ஏன் ஒருத்தரை கூடயா தூக்க முடியாது உங்களால என்றெல்லாம் கேட்டாங்கல்ல. அப்ப கைது நடவடிக்கைக்கு போகாமல் திமுக தவிர்த்தது என்பது அவர்களை பொறுத்தவரையில் அரசியல் ரீதியாக நாசுக்காக நடந்து கொண்டதன் மூலமாக அதை அரசியல் பண்பாடு என்று சொல்லிக் கொண்டாலும் சக போட்டியாளராக உருவாகி விடுவதற்கான கிரவுண்டை தராமல் இருந்திருக்காங்க. அப்படித்தான் நான் அதை பார்க்குறேன். அப்போ அவங்க ஒதுங்கி இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, எதிரியின் பக்கம் ஒதுக்கி விட்டாங்க. Vijay என்ன இமேஜோட உள்ள வர்றாருன்னா, நான் தான் அசலான திராவிட இயக்கம், அண்ணா கண்ட திமுகவை வந்து இப்ப இல்லை, எம்ஜிஆர் கண்ட அண்ணா திமுக இப்ப இல்லை, இந்த இரண்டு கட்சிகளும் நீர்த்து போய் விட்டது. அந்த இடத்துல அந்த சித்தாந்தத்திற்கு, அந்த கொள்கைக்கு, அந்த கோட்பாட்டுக்கு, அந்த செயலுக்கான விளக்கமாக நான் திகழுகிறேன் என்று திராவிட கட்சிகள் வந்து கடந்த காலத்துல ஒரு கட்சி தொடங்கும் போது இருக்கக்கூடிய லட்சியவாத காலத்தினுடைய அந்த மூமெண்ட்டை நான் இப்ப எடுத்திருக்கேன்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணாரு. இப்ப துரதிருஷ்டவசமாக அந்த இமேஜ் அவருக்கு பறி போய் விட்டது. இப்போ அசல் இல்லை போலின்றது கொண்டு வராங்களா?
இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, யாரை கொள்கை எதிரின்னு அவர் முழக்கமிட்டாரோ அவங்க சிபிஐ வழக்கின் மூலமாக மறைமுகமாக மத்திய அரசாங்கத்தின் விசாரணை வளையத்துக்குள் சென்றதன் வழியாக யார் கொள்கை எதிரி என்று நீ பஞ்சு டைலாக் உள்பட பேச முடியாத பஞ்சு டைலாக்கான பேப்பரை அவங்க பறிச்சு வச்சிட்டாங்க. பாஜக சைடில் அது போயிருச்சு. இந்த பக்கம் எம்ஜிஆர் வளர்த்த அதிமுகவையா Edappadi நடத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்கன்னு சொன்னார்ல, அந்த அதிமுக சொல்லுது, ஆர்பி உதயகுமார் என்கிற முன்னாள் அமைச்சர் சொல்றாரு, தம்பி நீ ரொம்ப பயப்படுற, 28 நாளாக நீ ஒளிஞ்சு கிடக்க, வெளியில வரமாட்டேங்கிற, நீ பயமா இருந்தா என் முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கன்னு சொல்ற மாதிரி அதிமுகவுக்கு நீ கூட்டணிக்கு வரலேன்னா உன் கட்சியை சிதைச்சிருவாங்க, திமுக உன்னையே சின்னாபின்னப்படுத்திடான், நீ கட்சியே நடத்த முடியாது என்று திமுகவை காட்டி பயமுறுத்தி என் பக்கம் ஓடியாந்துரு அப்படின்னு அதிமுக அழைப்பு விடுகிறது. அதுக்கு முன்னாடியே கொடியசைப்பதன் மூலமாக அவர் ஒரு டைலாக்கை கிரியேட் பண்ணார் Edappadi பழனிசாமி. அப்ப எப்படி பார்த்தாலும்
இல்லை, இப்போ இந்த இடத்துல
அதிமுக இவ்வளோ பெரிய கட்சி, 30 ஆண்டுகளுக்கு மேல் ஆண்ட கட்சி, அது வந்து இன்றைக்கு புதிதாக கட்சி தொடங்கிய விஜயிடம் போய் கெஞ்சி கொண்டு இருக்கிறது அப்படின்றதெல்லாம் விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ ttv தினகரன் கூட சொல்லிட்டு இருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம் ஒரு உச்சபட்ச நடிகர் vijay அந்த வருமானத்தை எல்லாம் விட்டு விட்டு edappadi பழனிசாமி முதலமைச்சராகுவதற்காக அவர் வந்து நிற்பாரா, கூட்டணிக்கு வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல என்னன்னா, அதிமுக பலவீனப்பட்டு இருக்கிறதா, அல்லது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி அது போன்றா இப்போது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்ட பரிகாசம் செய்த vijay, கொள்கை எதிரின்னு பாஜக சொன்ன vijay இன்னைக்கு அந்த கூட்டணிக்குள்ள போய் ஐக்கியமானா இங்க பலவீனம் யார் அப்படின்ற கேள்வி இருக்குதுல்ல.
தவெக தான் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. பலவீனப்பட்டு கிடப்பது யாருன்னா, யார் வெளியிலே முகம் காட்ட முடியாமல் வெளியில வர முடியாம அவங்க விரிச்ச வலைக்குள்ள அவங்களே மாட்டிக்கிட்டாங்க. அவங்க 12 மணிக்கு போயிருந்தா ஒரு சிறிய கூட்டத்தை பார்த்து அவர் பேசிட்டு அழகா கலைஞ்சு வந்திருக்கலாம். அவர் வேண்டுமென்றே 7 மணி நேர தாமதத்தின் வழியாக பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி நெரிசலுக்கான சூழ்நிலை இவர்களே உருவாக்கி இப்போ ஏறத்தாழ 8 கோடி ரூபா வரைக்கும் வந்து அந்த நிவாரணத்தை கொடுத்துருக்குறாங்க. ஒரு குடும்பத்துக்கும் 20 லட்ச ரூபா, 2 குடும்பத்தை மட்டும் அம்போன்னு கைவிட்டுருக்குறாங்க. அதுக்கு காரணம் அந்த 2 குடும்பங்களும் தான் அந்த சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் மனு போடலை என்கிற உண்மையை சொன்னதற்காக vijay சேடிஸ்டா மாறி தாவேக்காரன் என்ன பண்ணிட்டா, 2 குடும்பத்தை அம்போன்னு கைவிட்டுறான். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தோட உச்சம். உனக்கா உயிர் கொடுத்தவனுக்கு நீ கொடுக்க வேண்டிய பணத்தை நிவாரணத்தை கூட நீ கொடுக்க மாட்ட. அவங்க உண்மையை சொல்லிட்டாங்க, அவன் புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, புள்ள செத்து போச்சுங்க, அவன் 10 வருஷமா குடும்பத்தோடைய இல்லை, அந்த பன்னீர்செல்வங்கிற ஆள் வந்து வீட்டிலேயே இல்லைங்க, அவர் போய் மனு போட்டிருக்காரு, பணத்துக்காக தான் போட்டிருக்காருன்னு அந்த பாதிக்கப்பட்ட சர்மிளா என்கிற அந்த குழந்தையை பறி கொடுத்த அந்த பெண்மணி சொல்றாங்க. உடனே அந்த குடும்பத்துக்கு பணம் கட்டு. அதே மாதிரி என்னை ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க, அரசாங்க வேலை ஏதோ ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லி தான் கையெழுத்து வாங்கினாங்க, admk செயலாளர் கையெழுத்து போட சொன்னாருங்க, அதனால போட்டேங்கன்னு இன்னொருத்தர் சொன்னார். அவருக்கும் அந்த உயிர் இழப்புக்கும் எந்த நிவாரணமும் தரலை. அப்போ vijay வந்து அடிப்படையில் எந்த அளவுக்கு வந்து சேடிஸ்டா இருக்காரு. நீ உனக்காக உயிர் விட்டவனுக்கு கூட நீ வந்து பாரபட்சம் பார்க்குற, உண்மையை பேசிட்டாங்க, அது வந்து அவங்க சிபிஐக்கு மனு போடலைங்கிற ஒத்த உண்மையை சொன்னதுக்காக அவங்கள ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? இதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கானா இல்லையா? அப்போ பலவீனப்பட்டிருக்கிறது vijay தான். அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொள்வதற்கு பாஜக போட்டி போடுகிறது, அதிமுக வந்து கூப்பிடுது. ஆனால் இதில் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் இருக்குது. ttv தினகரனுக்கு edappadi பழனிசாமியின் தலைமையை இல்லாமல் செய்ய வேண்டும், காலி செய்யணும், அதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம்ங்கிறத மட்டும்தான் குரல் கொடுக்குறாரு. அவரை காலி பண்ணிட்டு இவர் வர போறாரான்னு தெரியல, வர முடியாது, அது வேற இயக்கமாக மாறிட்டார் இவரும். இது இவரை மட்டுமே அவர் குடைச்சல் கொடுக்கறது மூலமா இவருக்கு அரசியல் ஆதாயம் இல்லை. விமர்சிக்கலாமே தவிர அவரை வெல்ல முடியுமா, அந்த இடத்துக்கு இவர் வர முடியுமாங்கிறது கலகதார்த்தம் சிக்கலாக இருக்கிறது.
இல்லை, ஒருவேளை இப்போ ttv கேட்பது வந்து Edappadi யை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய ஸ்டார் வேல்யூ, இவ்வளோ வருமானத்தை இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்துருவாரா? அப்படி வந்தால் அது அவர் சூசைட் செய்து கொள்வதற்கு சமமானது அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னு இவர் சொல்றாரு.
ஒருவேளை பாஜகவும் சேர்ந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கே Vijay வருவதாக இருந்தால் அப்போதும் அவர் சூசைட் செய்து கொள்வதற்கான சமமானது அப்படின்னு பார்க்க முடியுமா?
இல்லைங்க, அதாவது என்னன்னா அவர் வந்து கொள்கை சார்ந்தவராக யாரும் Vijay பார்க்கல. ஒரு வசீகரமான சினிமா நடிகனாகத்தான் பார்க்குறாங்க. அவர் பெரியார் கொள்கையை காப்பாற்றிடுவார், அண்ணா கொள்கையை காப்பாற்றிடுவார், அம்பேத்கர் கொள்கையை காப்பாற்றிடுவார்லாம் யாரும் நம்பல. அவரை பின்பற்றக்கூடிய கூட்டம் வந்து கொள்கை வழிபட்ட கூட்டம் அல்ல, அது வெறிபிடித்த ரசிகர்களின் கூச்சல் தானே தவிர கொள்கை வழிபட்டவர்கள் அல்ல, தொண்டர்களே அல்ல. இங்கே இருக்க ரசிகர்கள் மட்டும்தான். அதனால சித்தாந்தம்னு ஒன்று அந்த கட்சிக்கு இருப்பதா நான் நம்பலை. அது 10 பேர் எழுதி கொடுத்த பஞ்சு டைலாக்கை A4 ஷீட்டில் எடுத்து வாசிச்சதா தான் நான் பார்க்குறேன், அல்லது டயலாக் பேசினதா தான் நான் பார்க்குறேன். அது கொள்கை சம்மந்தப்பட்டது அல்ல. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் புலிவாலை பிடிச்ச கதை தான். புலிவாலை பிடிச்சிட்டீங்க, நீங்கள் அதே பின்னாடியே தான் தெரியணும், வேறு வழி இல்லை. முன்னாடி போனால் கடிச்சிருங்கிற பயம்தான். அரசியல் என்கிற ஒரு கடலுக்குள்ள அவர் விழுந்துட்டார். இனி நீந்தி கரை சேர முடியுமாங்கிறதான் கேள்வி. இப்போ அவரால் நீந்த முடியலை. அவர் கூட்டின கூட்டத்துக்குள்ள நெரிசல் மரணத்திற்கு அவரால் விளக்கம் சொல்ல முடியலை. உரிய நிவாரணத்தில் கூட குழப்பிட்டாரு. பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்க்கவும் இல்லை. இனிமே சாலை வழியாக நான் போக மாட்டேன், ஹெலிகாப்டரில் பயணம் பண்ண போறேங்கிறாரு. அதிகாரத்தினுடைய உச்சியில இருக்கும்போது ஜெயலலிதா செய்ததையே விமர்சனத்துக்குரியதாகத்தான் எல்லாரும் பார்த்தான். நீ அதிகாரத்துக்கே வரல, முதல் கட்டமா நீ வந்து ஹெலிகாப்டர் பயணங்கள்லாம் பண்ணுனேன்னா மக்களோட பிரதிநிதியாக மாறுவது என்பது நடைமுறையில வந்து சாதாரண ஜனங்களோட கனெக்ட் ஆகுறதுல பெரும் சிக்கல் ஏற்படும்.
இல்லை, ஜெயலலிதாவுடைய ஹெலிகாப்டர் பயணம் என்பது கூட நீங்க எத்தனை ஆண்டு காலத்துக்கு பின்னர் அது அப்படின்னு பார்க்கறது இருக்குதுல்ல.
ஆமா ஆமா, அரசியலின் நிறைவு பகுதி, கடைசி கட்டம், கிளைமாக்ஸ்.
ஆமா ஆமா, அது ஏன்னா அவங்களுடைய வயது, தன்மை, நேரம் இதையெல்லாம் கருதி 2016 அந்த மாதிரியான காலகட்டத்தில் 14 காலகட்டங்கள்ல இருந்தது.
அது அவர் நோய்வாய்ப்பட்டு, ஆமா, அது தொடக்க நிலை கிடையாது.
ஆமா,
கட்சி தொடங்க, அதாவது கட்சியை வந்து முதல் கட்டமாக கைப்பற்றுகிற காலம் கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி ஆட்சியை கைப்பற்றி நீண்ட அனுபவமிக்க ஒரு அரசியல் தலைவராக முழுமை பெற்றதற்கு பின்பு நிகழ்ந்த நிகழ்வு.
கிடையாது.
அப்ப இவர் எடுத்த எடுப்புலையே தனியா வந்து நான் விமானத்துல வர்றேன், தனியா நான் ஹெலிகாப்டர்ல தான் வருவேன் என்று சொல்வதன் மூலமாக மக்கள்கிட்ட இருந்து ஒரு அந்நியப்பட்டுக்கிட்டே இருக்கார். இப்ப பாஜகவும் வேணாம் அதிமுகவும் வேணாங்கிற பழைய நிலைப்பாட்டை எடுத்து தனியாக போட்டியிட்டால் தேர்தல் செலவினங்களில் தொடங்கி களப்பணியிலிருந்து சாவுக்கே வராதவர்
இல்லை, இப்போ இந்த
எப்படி களத்துக்கு வருவார்?
சென்னைக்கு அழைத்து சந்திப்பதனால என்ன பெரிய விமர்சனம் வந்துடும்? ஊடகங்கள்ல பேசக்கூடிய விஷயம் இருக்கும், மக்கள்கிட்ட அந்த பிரதிபலிப்பு இருக்குமா? ஏன்னா கரூர் மக்கள்கிட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து Vijay க்கு பெரிய எதிர்ப்பு வராத சூழல்ல இனி சென்னைக்கு அழைத்து சந்தித்ததனால் Vijay உடைய பெயர் வந்து களங்கம் ஏற்பட்டுவிடும், அவருடைய அரசியல் அஸ்தமனமாகிவிடும் அப்படின்லாம் சொல்லிட முடியுமா?
இல்லைங்க, பாதிக்கப்பட்டவர்கள் வேறு வழி இல்லாமல் இப்போ நம்ம இருக்கோம், நம்ம வீட்டில் ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு வேண்டப்பட்டவர் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகிட்டார், அவர் ஏதோ LIC போட்டிருக்காருங்க, ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காருங்க அப்படின்னா அந்த இன்சூரன்ஸுக்கு வந்து கிளைம் பண்ணி கொண்டு வந்து பணத்தை கொண்டு வந்து கொடுக்குற ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் என்ன சொல்லுவான்? புருஷனை இழந்திருக்கிறவ என்ன சொல்லுவான்? தெய்வமாக வந்து எனக்கு இதை கொடுத்தீங்க, புருஷன் போன நேரத்தில் எனக்கு கூட பிறந்த ஒரு பொறப்பாக வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
அது வந்து அந்த நேரத்துக்கான உதவிக்கான நன்றி தெரிவிப்பது தான் அர்த்தமே தவிர, என் பிள்ளையே செத்தாலும் பரவாயில்ல, என் குழந்தையை நெரிச்சு கொண்டாலும் பரவாயில்ல, எல்லாரும் செத்தாலும் பரவாயில்ல, vijay தான் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்கிறது இருக்குல்ல, இது செட்டப் பண்ண டிராமாங்கிறேன் நான். கேமரா முன்னாடி இப்படி ஒரு அபிப்பிராயத்தை இப்படி ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்கிறதான் உண்மை. அது அந்த மக்களுடைய அபிப்பிராயமாக இருக்காது. நீங்க சிறு வயதுல இளம் வயது மரணம் நிகழ்ந்த வீடுகளில் துக்கக்கலை என்பது மாறவே மாறாது. நீங்க வாழ்வாங்கு வாழ்ந்து 80-90 வயசு வாழ்ந்தவன், பேரம்பேத்தியை பார்த்தவன், எல்லா சுகபோகங்களையும் அனுபவிச்சுட்டு சாகுற சாவை வந்து கல்யாண சாவனே கொண்டாடுவாங்க கிராமப்புறங்களில். வாழாம செத்து போயிட்டான்னா அந்த சாவை வந்து வந்து வாழ்நாள் முழுக்க நினைச்சு பார்ப்பான். ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல ஒரு சின்ன பையன் இறந்து போயிட்டான்னா வாழ்க்கை பூரா வந்து இந்த பையன் நல்லா இருந்திருக்க வேண்டியவன், நேரம் அவன் கூட இருக்கிறவனுக்கு கல்யாணம் நடக்குது, அவன் கூட இருக்கிறவன்லாம் வந்து இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு நினைச்சு நினைச்சு வாழ்க்கை பூரா புத்திர சோகம் தான் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய துயரம்னு சொல்லுவாங்க. வரிசை மாறி வருகிற மரணம்பாங்க. அப்பாவுக்கு பின்னாடி மகன், மகனுக்கு பின்னாடி, அப்படி வரிசைப்படி தான் மரணம் வரணும். தவறுதலா இளமையா இருக்கிறவனுக்கு வந்து மரணம் வந்துருச்சு, மூத்தவன் பூரா வீட்டில் இருக்கிறான் அப்படின்னா கலங்கிருவாங்க அதை. அதனால இந்த புத்திர சோகம்லாம் வந்து அவங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஏதோ நிவாரணம் கொடுக்குறாங்க, போனது போயிருச்சு, மீட்கிறதுக்கு வழி இல்லை, நம்ம கொடுக்கறத வாங்கிக்கிறோங்கிற ஒரு துக்க உணர்வுல ரெண்டு வார்த்தை பேசுமா vijay வந்து இதுக்கு காரணம் இல்லைன்னு எல்லாரும் தப்பா சொல்றாங்க, ரெண்டு வார்த்தை பேசுமான்னு மைக் ஆன் பண்ணி விட்டு கேமராவை ஆன் பண்ணி விட்டு vijay நல்லா இருக்கணுங்க, என் புள்ள மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயே அவங்களுக்கு துக்கம் கிடையாது, அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வருத்தம் கிடையாது என்றெல்லாம் ஒரு ஒரு டைலாக் கிரியேட் பண்ணும். இதெல்லாம் எந்த நாளும் மாறாது துயரம்லாம். இவருடைய செயல்பாடு அடுத்தடுத்த செயல்பாடு பிரச்சனை என்று வருகிற போது அதை எதிர்கொள்கிற விதத்தில் கோழைத்தனமாக பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடி போயிட்டார். புறமுதுகு காட்டிய கோழையாத்தான் விஜயை பார்க்க வேண்டியிருக்கு அரசியல்ல. ஒரு ஒத்த எஃப்ஐஆருக்கு அம்புட்டு பேரும் தலைமறைவாயிட்டான், ஒருத்தன் கூட கிடையாது. இதனால இவங்க சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டதற்கு பின்பு தான் தலைமறைவானவர்கள் எல்லாம் தலையை காட்ட ஆரம்பிச்சாங்க. தாடியை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த். உன்னைய உன் லெவல் என்ன நான் பார்த்துட்டோம்ல நாங்க, நீ பிரச்சனைனா என்ன செய்வ, நட்டாத்துல விட்டுட்டு ஓடி போயிருவ, நீ வரவே மாட்டேங்கிறத நீ நிரூபிச்சிட்டீங்க. நீங்கள் யாரும் ரியல் ஹீரோ கிடையாது, ரியல் ஹீரோ தான் ஒரிஜினலா. நீங்க எந்த விதமான யோக்கியதையும் இல்லாதவங்க, முழுமையான கோழைகள் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. அதனால அவர் இமேஜ் ஒரு நாளும் உயராது. அவர் இனிமே மாப்பிள்ளையா இருக்க முடியாது, துணை மாப்பிள்ளை தான். முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்து அவர் அரசியல் செஞ்சா ஒர்க் அவுட் ஆகாது. அவருக்கு இருக்கிற வாய்ப்பு ரெண்டு வாய்ப்பு தான். சிரஞ்சீவி மாதிரி புல்டப்பை பெருசாக ஊதி பெருக்கிட்டு கட்சி நடத்த முடியலைன்னு அம்போன்னு கைவிட்டுட்டு கட்சியை கொண்டு இன்னொரு கட்சியில் சேர்த்துட்டு, இப்போ நம்ம ஒரு நாட்டாம சரத்குமார் பிஜேபியில் கொண்டு சேர்த்தது மாதிரி கட்சியை கைவிடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு வாய்ப்பு நான் கைவிட வேண்டிய வாய்ப்பு இருக்கு.
யார் vijay கட்சியை கைவிட்டே போற
இப்பே அதுக்கான நீங்க சோசியல் மீடியால எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ஏடா கட்சியாடா நடத்துறீங்க, என்னடா பண்றீங்க, 25 நாள் ஆச்சு, என்னடா வந்து பொத்துனது மாதிரி இருக்கிய, ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க, என்னடா கட்சி நடத்துறீங்க நீங்க அப்படின்னு கேட்கறது யார் தெரியுமா? திமுக காரன் கிடையாது, டிவிகே காரன் கேட்கறாங்க. என்னடா கட்சி நடத்துறிய அப்படின்னு கேட்கறான். கீழே தொண்டர்களா இருக்கிறவன் 25 நாளா அவன் வாட்டுக்கு போயிருக்கான் அமைதி அப்படின்னு கோவப்படுறாங்க.
அதனால செயல் திட்டத்தை இவர்களால் வகுக்க முடியல. அதனால வந்து நீங்கள் ஓடாத பஸ்ஸு, பிரேக் டவுன் ஆன பஸ்ஸு, பஞ்சர் ஆன பஸ்ஸில் எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பான், அடுத்த வண்டிக்கு மாறிடுவான். இதெல்லாம் இந்த அரசியல்லாம் அவன் கரை சேராது அப்படிங்கிறது ஒரு சிக்கல் இருக்குது. இன்னொரு வாய்ப்பு இருக்குது. பாஜக அவரிடத்துல சரணாகதி அடைந்து Edappadi பழனிசாமிக்கு பிரச்சாரம் செய்கிற வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்த்துட்டு Vijay க்கு தனித்த வாய்ப்பு இல்லை. அவருடைய அதாவது கரூர் நெரிசல் மரணத்திலே முட்டுச்சந்திலே மாட்டி தவெக மூச்சு இழந்துருச்சு. செத்தது வந்து குழந்தைகள் மட்டுமல்ல, பெண்கள் மட்டுமல்ல, தாவேகாங்கிற கட்சியும் செத்து போச்சுன்னு தான் நான் கருதுறேன்.
Congress இல் ஒரு மூத்த தலைவர், சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் அனுபவம் பெற்றவர் பீட்டர் அல்போன்ஸ், அவர் தமிழ் ஹிந்துக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு Vijay செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படி என்கிற போது பாஜக என்ன நிலைப்பாடு எடுக்கும்ன்றது தெரியாது. பீகார் தேர்தலிலேயே ஒப்பந்தம் முன்னாடி தொகுதி பங்கீட்டுக்கெல்லாம் முன்பாக நிதிஷ்குமார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று பாஜக ஒப்புக்கொண்டது, சொன்னது. ஆனால் தற்போது பங்கிடலாம் நிறைவு பெற்றவுடன் எம்எல்ஏக்கள் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பார்கள் என்று கூறுகிறார்கள். தமிழ்நாட்டிற்கு கூட அப்படி அதிமுக பாஜக அதில் ஒருவேளை Vijay வந்து கூட்டணி நின்று வென்றால் முதலமைச்சர் வேட்பாளராக நிர்மலா சீதாராமனை கொண்டு வருவார்கள் அப்படின்னு பீட்டர் அல்போன்ஸ் சொல்கிறார். அப்படி பீட்டர் அல்போன்ஸ் சொல்லக்கூடிய தகவல் ஏதோ ஒரு கற்பனை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறதா, இல்லை உண்மையிலே அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக அப்படிப்பட்ட சாத்தியம் இருக்கிறது. ஏன்னா அதிமுகவிலே இருந்து ஒரு முதலமைச்சர் வருவார் என்று சொல்வதன் மூலமாக அதிமுகவின் தலைமையை கேள்விக்குரியதாக பாஜக வந்து மாற்றுகிறது. அமித்ஷாவினுடைய வாக்கு மூலம் Edappadi பழனிசாமிலாம் எங்களுக்கு ஒரு ஆள் இல்லை, அந்த கட்சி மேலே நான் சவாரி போவேன், அந்த கட்சியை நான் பயன்படுத்திக்கிடுவேன், தோள் மேலே ஏறி நின்று நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆவேன். ஆனால் Edappadi வந்து தலைவர் கிடையாது. இப்போ ttv தினகரன் பகிரங்கமாக பேசுகிறார்ல, அதை மறைமுகமாக பேசுகிற இன்னொரு குரல் தான் அமித்ஷாவின் குரல். அப்போ நிச்சயமாக வந்து அவங்க அதிமுகவை வந்து பயன்படுத்தி கொள்ளத்தான் விரும்புகிறாங்க. அப்போ பயன்படுத்தி கொள்ள விரும்புகிறவர்கள் எல்லா அமைச்சர்கள் மீதும் வழக்கு பெண்டிங்கில் இருக்குது, யாரை வேண்டுமானாலும் சிறைக்கு அனுப்ப முடியும். கொடநாடு வழக்கில் தொடங்கி கொலை வழக்கில் இருந்து குட்கா வழக்கில் இருந்து எல்லா வழக்குமே அவருடைய சம்பந்தியாக இருக்கக்கூடிய ஈரோடு ராமலிங்கம் வரைக்கும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் இருந்து வருமானத்தை மறைச்ச வழக்கில் இருந்து பல ஆயிரம் கோடிகளுக்கு பிரச்சனை இருக்குது. எல்லாருக்குமே சிறைச்சாலை தயாராக இருக்கிறது என்றால் இந்த வயசுக்கு மேலே ஜெயிலில் போய் இருக்க முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லைன்னா நிர்மலா சீதாராமனும் யாரோ ஒருத்தங்க பிஜேபியில் ஒருத்தர் முதலமைச்சராக வந்தாலும் பரவாயில்ல என்று சொல்லக்கூடிய முடிவைத்தான் அதிமுகவின் தலைவர்கள் எடுப்பார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கும் பெரிய பின்னடைவு இருக்கிறது. அதனால் ஒரே ஒரு தமிழர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு, பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்னா நீ அதிமுக ஓட்டு போடாத. அதிமுக கேட்ட திறந்துட்டேன்னா பாஜக உள்ள வந்துடும்.
பாஜக எப்பொழுதுமே முகமூடி அரசியலை தான் செய்வான். நேரடி அரசியல் அவன் நேருக்கு நேரம் வந்து மோதுகிற பழக்கம் அவனுக்கு கிடையாது. கொரில்லா யுத்தம் தான் எல்லாமே, மறைமுகமாக இருந்து தான் தாக்குவான். அதனால பாஜக ஆளுங்கட்சியாக மாறுவதற்கான வாய்ப்பை வந்து அதிமுகவின் வெற்றி தந்துவிடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வோடு தான் பீட்டர் அல்போன்ஸ் இதை அணுகிறார். இது வந்து கற்பனை அல்ல, இப்படிப்பட்ட ஆபத்து இருக்கிறது. ஒன்று நடந்து முடிஞ்ச பின்னாடி ஐயையோ இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்றதுக்கு முன்பு ஒரு அரசியல் வியூகம், இப்படியெல்லாம் சாத்தியங்கள் இருக்கிறது, பீகாரில் இப்படி நடந்திருக்கிறது, பிற மாநிலங்கள் இப்படி நடந்திருக்கிறது, அதற்கான சாத்தியத்திற்கான கதவுகளை திறந்து விட்டு விடாதீர்கள் என்று சொல்லுகிற எச்சரிக்கை மணியை தான் பீட்டர் அல்போன்ஸ் அடிக்கிறார்.
செங்கோட்டையன் ஒரு பரபரப்பாக சமீப காலத்தில் பேசப்பட்டவர். 10 நாள் கெடு அப்படின்னு Edappadi பழனிசாமிக்கு சொன்னார். 1.5 மாத காலத்துக்குள்ளே ஒருங்கிணைக்கிற பணிகளை கட்சியிலேருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்லாம் சொன்னார். அப்படின்னா தான் நான் பிரச்சாரத்துக்கெல்லாம் வருவேன்னு பேசினவர். இன்றைக்கி நான் கெடுவெல்லாம் விதிக்கலை, மீடியா தான் இன்னைக்கு தப்பாக அதை கொண்டு போய் சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதன் மூலம் Edappadi பழனிசாமிக்கு ஆதரவாக அவருடன் இணைந்து நான் பணியாற்ற தயார் அப்படிங்கிற விஷயத்தை தான் செங்கோட்டையன் வெளிப்படுத்துகிறாரா? Edappadi அதை ஏற்றுக்கொண்டு செங்கோட்டையன் அனுசரித்து அழைத்து செல்வாரா?
Edappadi தலைமையை ஏற்றுக்கொள்வதை தவிர இன்னொரு வாய்ப்பு, இரண்டாம் வாய்ப்பு கிடையாது. எனவே செங்கோட்டையனை வந்து பிஜேபி வந்து பேச வைத்தது. இப்போ வந்து அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதை திரும்ப பெற்றுக்கொண்டு விட்டார்கள். நீ செங்கோட்டையன் பேசுவதன் மூலமாக ஒன்றும் நடக்க போகிறது இல்லை, அவரை அச்சுறுத்துவதற்கு தேவைப்பட்டால் நான் இன்னொரு சக்தியை கையில் எடுப்பேன் என்று காட்டுவதற்கு ஒன்று செஞ்சுட்டாங்க. அதனால் Edappadi பழனிசாமியை வந்து பணிய வைப்பதற்கு, இந்த கூட்டணியிலிருந்து விலகுவதற்கோ அல்லது வேறு திட்டங்களை வந்து அவர் முன்னகர்த்துவதற்கோ எந்த வாய்ப்பையும் தந்துவிடக்கூடாது என்கிற வியூகத்தின் அடிப்படையில் செங்கோட்டையனுடைய கதாபாத்திரம் ஒரு சிறிய கதாபாத்திரம் முடிஞ்சிருச்சு. இனிமே செங்கோட்டையனுக்கு செல்ஃப் எடுக்காது அப்படிங்கிறத பிஜேபி தெரிஞ்சுக்கிட்டு அவரை கைவிடுறாங்க. ops மாதிரி அவரை விட போகிறாங்க. அதனால் அவர் சுதாரிச்சு என்ன பண்ணுறாருன்னா, 9 முறை எம்எல்ஏ வந்துட்டோம், 10வது முறை எம்எல்ஏ இருக்கிற வாய்ப்பை பறிச்சிருவாங்க போல இருக்குன்ட்டு நான் பேசவே இல்லை, மீடியாக்காரங்க போட்டாங்கன்னு சொல்கிறது மூலமாக பழியை தூக்கி எதிர்கட்சிக்காரன் மேலே போடுறதுக்கு பதிலாக ஊடகத்தின் மீது போடுறது இன்னும் வசதியானது. ஏன்னா யாரும் மறுபறிக்கை கொடுக்க முடியாதுல்ல, ஊடகத்தில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து கூட்டறிக்கை வெளியிட போகிறோம் நம்ம, இந்த மாதிரி செங்கோட்டையன் சொன்னது தவறாக சொல்லிட்டோம்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. இது மூலமாக சரணடைய விரும்புகிறார், Edappadi யோட சரணடைய விரும்புகிறாரு. செங்கோட்டையனுடைய அரசியல் முடிவுக்கு வந்து விட்டது.
தவெக ஒரு 5 சின்னங்களை தேர்வு செய்து தலைமை தேர்தல் ஆணையத்திடம் அடுத்த மாதம் கொடுக்கும் தங்கள் கட்சிக்கான சின்னம் என்ன என்று அப்படின்னு இந்த 5 சின்னங்கள் Vijay தேர்வு செய்து விட்டார் அப்படின்றாங்க. ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் என்னென்ன சின்னங்களை அவர் தேர்ந்தெடுத்திருப்பார்? ஏன்னா இளைஞர்களை பெண்களை ஈர்க்கக்கூடிய சின்னமாக அது இருக்கும் அப்படின்னு தகவல். ஸோ அந்த மாதிரியான ஒரு சின்னம், அவங்களை ரசிகர்களை ஈர்க்கக்கூடிய சின்னங்களாக எது இருக்கலாம் என்பது உங்களுடைய அனுமானம்.
இல்லை, அவர் ஏற்கனவே கொடி அறிமுகப்படுத்துகிற போதே பல குழப்பம் வந்துச்சு. பகுஜன் சமாஜ் கட்சி கொடி மாதிரி இருக்குது, யானையை போட்டு வச்சுருக்காங்க, இந்த பக்கம் வாகை மலரை வச்சுருக்காங்க, ஒரு திடீர்னு வச்சுருக்க வண்ணம்லாம் வந்து வினோதமாக இருக்குது அப்படின்னு ஒரு குழப்பமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் திமுக காரன் கருப்பு சிவப்பை 2 பெயிண்ட் அடித்து விட்டு போயிடுவான்.
எங்கே போனாலும் ஒரு சவத்தில் எழுதி வச்சுட்டு போயிடுவான். அதிமுக காரன் என்ன பண்ணுவான், கருப்பு சிவப்பு பெயிண்ட்டுக்கு நடுவில் அண்ணா படத்தை லைட்டாக போட்டு அவர் விரல் நீட்டான்னு ஒன்று போட்டுருவான். ரெட்டலையை வரைஞ்சி விட்டு போயிடுவான். எளிது. பாமர மக்களை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு சின்னம் சாமானிய மக்கள் மனதில் தங்குற சின்னமாக அது இருக்கணும். அந்த மாதிரி சின்னங்கள் கிடைத்தால் அது தப்பிச்சார். அவங்க எப்படி இப்போ பாஜகவுக்கு ஒரு ரகசிய கூட்டாளி, அவர் திமுக பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தார், நீங்கள் தான்டா ரகசிய கூட்டாளின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவர் ரகசிய கூட்டாளி ஆயிட்டார். அதனால் பாஜக அவருக்கு என்ன சின்னம் தேர்தல் ஆணையத்தின் வழியாக என்ன சின்னத்தை பரிந்துரைக்கிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியும் கிடையாது. இந்த மாநிலத்தில் இல்லாமல் வேறு மாநிலத்தில் இருக்கிற சின்னத்தை கூட அவங்க தரலாம். இல்லை தமிழ் மாநில காங்கிரஸோட சைக்கிள் சின்னத்தை கூட அவங்க தரலாம். எதை வேண்டுமானாலும் அவங்க தருவாங்க. அது வந்த பின்பு நம்ம திரும்ப விவாதிப்போம். எப்படி போனாலும் இனிமே வந்து விஜயினுடைய அரசியல் பெருசாக செல்ஃப் எடுக்காது. அவர் வந்து இனி துணை கதாபாத்திரம் தான். சினிமாவில் தான் ஒரு ஹீரோ, இதில் அரசியலில் செகண்ட் ஹீரோ அப்படிங்கிற இடத்த தூக்கி பின்னோக்கி வந்துட்டார். அதனால் அதிமுக பாஜக குதிரை மேலே அவர் ஏறிட்டார்னா அவங்க இஷ்டத்துக்கு தான் அவங்க வண்டி ஓடுமே தவிர தவெக தனித்தன்மையை இழந்துரும், தலைமை பண்பை இழந்துரும். அவர்களுடைய எதிர்கால அரசியலுக்கு வந்து அவர்கள் வந்து பெரிய அளவில் தயாராக முடியாது என்பதுதான் கலைதார்.
நன்றிங்க சார்.